ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் இன்னையிலிருந்து ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஷின் பேப்பர், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம், ஸோ அதுக்கப்புறம் குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள். ஸோ இந்த மூணு டாப்பிக்லேருந்து நம்ம நூறு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ ஜிகே வந்து படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூனிட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஐம்பது டெஸ்ட் கவர் ஆகும். ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பே பண்ணிவிட்டு ஸோ அதே நம்பருக்கு வந்து Screenshot எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் மூலமாக அனுப்புங்க. நம்ம ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலாக பிரித்து டெஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூனிட்டுக்குமே polity, I N M, unit eight, unit nine, maths, so geography, economics, science, அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு டாபிக் அப்படின்னா நீங்கள் எந்த புக்கில் எந்த லெசன் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா நீங்கள் அட்மின்ட்டை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து ஏழரைக்கு வந்து உங்களுக்கு குரூப்பில் கொஷின் பேப்பர் வந்துடும். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அண்டு மேக்ஸ்க்கு வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்பீங்க. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ நீங்கள் ஜிகேல வந்து எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு அந்த மார்க் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஜிகே வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் ஒரு ஐம்பத்தி அஞ்சாச்சும் நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் அதில் சேர்த்து ஒரு நூற்றி பதினஞ்சு. ஸோ அந்த மாதிரி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெட்யூலோடைய பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ஒன்னோட பிடிஎஃப் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு வில்லிங் இருக்கவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.